Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஸ்பைஸியாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரை chicken recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஆல்ரெடி நம்ம காலையில் சண்டேஸில் ஆனால் chicken குழம்பு வச்சுருப்போம். எப்படியும் chicken நம்ம செய்கிறதுல கொஞ்சமாவது மீதி வரும். அந்த மீதமான சிக்கனை நம்ம எடுத்து நல்லா பிச்சு போட்ட மாதிரி எல்லா ஸ்கின்னையுமே நம்ம எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி ஷ்ரெட்டட் சிக்கனாக கிடைக்குங்க. இப்போ நம்ம நார்மல் குழம்புலேருந்து மட்டும் இல்லாமல் இதுக்குன்னே தனியாக வேக வச்சு இந்த மாதிரி செய்யலாங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இரும்பு சட்டி தாங்க வச்சுருக்கேன். பேன் சூடானோடனே நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா ஒரு கிறிஸ்பியாக ஆகணுங்க, அதுதான் இதோட டேஸ்ட்டே. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒன்று ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, தீயை விட்டுறாதீங்க. இப்போ நான் அந்த ஒரு chicken பீஸ், அந்த பெரிய லெக் பீஸுக்கு மட்டும் உண்டான அளவு தான் சொல்லியிருக்கேன். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த பிச்சு போட்டு அந்த கோழியை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் பார்த்திங்கன்னா, இப்போ இது ஆல்ரெடி நான் இப்போது குழம்புல வேக வச்ச சிக்கன்னால் இப்போ தேவையான அளவு மட்டும் தான் எடுத்திருக்கேன். இப்போ நார்மலாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு செய்கிற சிக்கனாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்து எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மசாலா எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க, வாசனைக்காக சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன். இப்போ உப்பு காரம் எல்லாம் சேர்த்தாச்சுங்க. லாஸ்ட்டாக ஒரு ஃபைனல் ட்விஸ்ட்டு, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சு அந்த chicken குழம்பு ஒரு ஒரு கப் பக்கம் எடுத்துருக்கேங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் ஹையில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த குழம்பு அந்த சிக்கனில் எல்லா இடத்துலையுமே நல்லா ஜூஸி மாதிரி இருக்கிறது கொஞ்சம் ட்ரையாக அப்சார்ப் ஆகிற முடியும். நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஃபைனல் ஸ்டேஜ் ஆகிடுச்சு. ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இல்லைன்னா கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கக்கூடிய pichupotta nattukozhi varuval இல்லைன்னா ரோஸ்டட் chicken செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான காமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.